செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் சென்னையில் நடைபெற்ற ரோஸ்கர் மேளாவில் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் பங்கேற்று பேசிய உரை மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் சென்னை ஐசிஎஃப்பில் பதினாறாவது ரோஸ்கர் மேளா இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று உரையாற்றினார் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன். அவர் பேசுகையில்,
இது வந்து நாட்டை நிர்மாணிப்பதற்காக, இந்த தேசத்தை கட்டமைப்பதற்காக, இந்த தேசத்தை வளர்ச்சி பாதையில கொண்டு செல்வதற்காக, இந்த தேசத்தை ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல விக்சித் பாரத் ஆக ஆக்குவது, வளர்ச்சியடைந்த பாரதம் ஆக்குவதற்கான பணியில நாம் இங்கு வந்திருக்கின்றோம். ஏதோ நான் கவர்மெண்ட்ல வேலையில சேர்ந்தேன் அல்லது கவர்மெண்ட் வேலையில இருக்கன்றது கிடையாது. இந்த நாட்டினுடைய கன்ஸ்ட்ரக்ஷன், இந்த நாட்டினுடைய நிர்மாணத்திற்காக அரசு அதிகாரிகள் நாம் இருக்கின்றோம். இன்றைக்கு பல்வேறு துறைகள்ல, குறிப்பாக பேங்கர்ஸ், ஒரு காலத்துல பேங்க்குக்கே நம்ம சாதாரண மக்கள் பேங்க்குக்கு போக முடியாம இருந்தாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு அனைத்து மக்களும் இன்றைக்கு பேங்க்ல போய் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து துறைகளினுடைய மானியங்கள் அல்லது கவர்மெண்டுடைய திட்டங்கள் நேரடியாக பேங்க் அக்கௌண்ட்ல வருது. கிட்டத்தட்ட பதினோரு கோடி விவசாயிகளுக்கு நேரடியாக பேங்க்லேயே அவர்களுக்கு விவசாய சன்மான் நிதி வருது. முத்ரா லோன், சுயநிதி, இதெல்லாம் நேரடியாக டைரக்ட் பெனிஃபிஷரி ஆக நாம் வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு ரயில்வே ஐசிஎஃப்ல தான் இன்னைக்கு அதிகமான கேண்டிடேட், கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது பேர்ல நூத்தி ஐம்பத்தி நாலு பேர் இந்த ரயில்வேக்கு வந்திருக்கு. இந்திய ரயில்வே இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ரயில்வே சிஸ்டத்தை கொண்டு இருக்கிறது. இந்திய ரயில்வேல ஒரு காலத்துல நம்ம எல்லாம் புல்லட் ட்ரெயின் ஏதோ வெளிநாட்டுல போய் யாராவது போயிட்டு வந்தா புல்லட் ட்ரெயின் பார்த்துட்டு வந்து நம்ம கிட்ட சொல்லுவாங்க, அல்லது சினிமாவில் பார்த்துட்டு நம்ம பிரமிச்சுட்டு உட்காந்துருப்போம். ஆனா அந்த புல்லட் ட்ரெயின் இன்னைக்கு நம்மளுடைய புதிய இந்தியாவில் பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய இந்த புதிய பாரதத்துல இன்னைக்கு அந்த புல்லட் ட்ரெயின் இந்தியாவில் சாத்தியமாக இருக்கிறது. இன்னும் ஆறு மாசத்துல நம்மளுடைய மும்பையிலிருந்து அகமதாபாத்துக்கு புல்லட் ட்ரெயின் போக போறத நாம பார்க்க போறோம். நம்மளுடைய சென்னை ஐசிஎஃப்ல தான் வந்தே பாரத்தினுடைய கோச்சுகள் மேனுஃபேக்சர் பண்ணப்படுகிறது. வருஷத்திற்கு மூவாயிரம் கோச் இங்க மேனுஃபேக்சர் பண்றோம். இன்னைக்கு வந்தே பாரத்தினுடைய ரயில்கள் இந்தியா முழுவதும் சென்று கொண்டிருக்கிறது. இங்கிருந்து கோயம்புத்தூருக்கு ஆறு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்துல இன்றைக்கு போக முடியும் ட்ரெயின்ல. சென்னையிலிருந்து நாகர்கோவில், சென்னையிலிருந்து திருப்பதி, சென்னையிலிருந்து பெங்களூர், சென்னையிலிருந்து விஜயவாடா, இப்படி வந்தே பாரத் ரயில்கள் சென்னைக்கு முழுமையாக கிட்டத்தட்ட ஏழுக்கும் மேற்பட்ட வந்தே பாரத் ரயில்கள் நம்மளுடைய சென்னையை மட்டுமே இருக்கிறது. இந்த வந்தே பாரத் ரயில்களுடைய விசேஷம் என்ன? ஆத்ம நிர்பர் பாரத்தின் கீழே நம்மளுடைய சொந்த தொழில்நுட்பத்துல நம்மளுடைய உள்நாட்டுல தயாரிக்கின்றோம். மேக் இன் இந்தியாவில் இந்தியாவில் தயாரிக்கப்படுகின்ற நம்மளுடைய உள்நாட்டு ஐசிஎஃப் தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்ட ஐசிஎஃப்னுடைய கோச்சஸ், குறிப்பாக வந்தே பாரத், இப்போ நமோ பாரத் ரயில்களும் கூட மேனுஃபேக்சர் பண்ண போகிறாங்க. இப்படி இந்த ரயில் எல்லாம் சென்னை ஐசிஎஃப்ல தயாரிக்கப்படுகிறது. ஏன்னா ரயில் பிரயாணம் என்பது சாதாரண மக்களுக்கும், ஏழை எளிய மக்கள் தொடங்கி நடுத்தர மக்கள் அல்லது உயர்நிலை மக்கள், அனைத்து தரப்பு மக்களும் அதிகமாக ப்ரிப்பேர் பண்ணுற ஒரு போக்குவரத்து வந்து நம்மளுடைய ரயில்வே போக்குவரத்து. ரயில்வேனுடைய வளர்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற மிக வேகமான வளர்ச்சி. இன்னைக்கு ஒவ்வொரு ரயில் நிலையத்தினுடைய வளர்ச்சியும் கூட விமான நிலையங்கள் எந்த அளவுக்கு இருக்கிறதோ, சர்வதேச இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டினுடைய அதே சேம் வசதியோடு நம்மளுடைய ரயில்வேக்கள் இருக்கிறது. சென்னை எழும்பூர்ல இருக்கிற ரயில் நிலையம் மட்டுமே கிட்டத்தட்ட எட்நூறு கோடி ரூபாய் செலவுல புதுப்பிக்கப்படுகிறது. ராமேஸ்வரம் ரயில் நிலையம், மதுரை ரயில் நிலையம், கன்னியாகுமரி ரயில் நிலையம், காட்பாடி ரயில் நிலையம், கோயம்புத்தூர் ரயில் நிலையம், சேலம் ரயில் நிலையம், இது எல்லாம் ஒரு மிகப்பெரிய அளவில் சர்வதேச அளவிலான அடிப்படை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் அமிர்த் பாரத்தின் கீழே எழுபத்தி ஐந்து ரயில் நிலையங்களை நாம நம்மளுடைய நாட்டில் புனரமைச்சிருக்கோம். இது மட்டுமல்ல, ஒரு ஆர்ட் ஆஃப் கல்ச்சர் உலகத்திலேயே இன்றைக்கு இந்தியாவினுடைய ரயில் நிலையங்களை பாருங்க. ஆஃப் பிரிட்ஜ் நம்மளுடைய பிரதமர் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி திறந்து வச்சார். அது உலகத்திலேயே அதிகமான ஹைட்ல இருக்கிற ரயில் பாதை. இது மாதிரி பாம்பன் ரயில் நிலையம், பாம்பன் பாலம் செங்குத்தாக கீழே கப்பல் போகும், மேலே ரயில் போகும். அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய தொழில்நுட்பத்தை ரயில்வேல கொண்டிருக்குன்னா அது நம்மளுடைய பிரதமரினுடைய கதிசக்தி திட்டத்தின் கீழே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். ஏன்னா நம்ம ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வளர்ச்சி அடைந்த நாடாக இருக்கணும்னா இந்த நாட்டினுடைய பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அது ரயில்வேயாக இருக்கலாம், ஹைவேயாக இருக்கலாம், அல்லது ஏர்வேஸாக இருக்கலாம், அல்லது சிப்வேஸாக இருக்கலாம், இதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இன்றைக்கு நாம் அதிகமாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஹைவேஸ்ல modern highways, express highways, industrial corridors, இப்படி பல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். சென்னையிலிருந்து கோயம்புத்தூருக்கு முன்னால ரெண்டு நாள் ஆகும் நம்ம போய் சேர்றது. சென்னையிலிருந்து கோயம்புத்தூருக்கு வந்தே பாரத்தில் அஞ்சு மணி நேரத்தில் போயிடணும். ரோட்ல போனால் ஏழு மணி நேரத்தில் ஹைவேல போயிடணும். அந்த அளவுக்கு வசதி. ஃப்ளைட்டில் ஒரு மணி நேரத்தில் நம்ம கோயம்புத்தூர் ஐம்பத்தஞ்சு நிமிஷத்துல கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு வரோம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருந்து இந்தியா முழுவதும் அனைத்து பகுதிகளிலும் ஹைவேக்கள் இணைக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் நாம அரசு அங்கத்துல வேலையில் இருக்கிற அதிகாரிகளினுடைய பங்களிப்பு. அவர்கள் ஏதோ நம்ம கவர்மெண்ட் வேலைக்காக வராம வராம மக்களுடைய சோசியல் செக்டர், நான் சொன்ன ஏற்கனவே பேங்கர்ஸ் எந்த அளவுக்கு சோசியல் பேங்க், போஸ்ட் ஆஃபீஸ், இவங்கெல்லாம் சோசியல் செக்டார்ல அவர்களை எந்த அளவுக்கு இன்வால்வ் பண்ணி, அதே மாதிரி ரயில்வே, ஹைவே இவங்கெல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணுவதில்லை தன்னை முன்னிறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டினுடைய வளர்ச்சியானது, இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை நோக்கி விக்சித் பாரத் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நூறாவது சுதந்திர தினம் கொண்டாடும் பொழுது நம்மளுடைய நாடு உலகத்திற்கு வழிகாட்டியாக இருக்கின்ற நாடாக, நம்மளுடைய நாடு அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கண்ட கனவான இந்த நாடு வல்லரசு நாடாக வேண்டும் என்பதை அந்த பாதையில நம்ம ஸ்பேஸ் டெக்னாலஜி உலகத்திலே இல்லாத அளவுக்கு நாம் மிகப்பெரிய ஸ்பேஸ் டெக்னாலஜி பார்த்தோம். ரீசெண்டாக ஆப்ரேஷன் சிந்தூர் பார்த்தோம். பாகிஸ்தான் எல்லைக்கு போகல, சர்வதேச இன்டர்நேஷனல் பார்டருக்கு போகல, நம்மளுடைய நாட்டில் இருந்தே நம்மளுடைய தொழில்நுட்பம், இந்தியாவினுடைய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தீவிரவாதிகளுக்கும் பாகிஸ்தானுக்கும் சரியான ஒரு பாடத்தை புகட்டணும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு ஆபரேஷன் சிந்தூர் நம்ம நாட்டுக்குள்ளேயே இருந்து எதிரிகளை வீழ்த்தணும். அந்த அளவுக்கு இன்றைக்கு நாடு மிக வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது.
பணி நியமன ஆணைகளை பெற்றது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளதாக இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற இளைஞர்கள் தெரிவிக்கின்றனர்.
என் பேர் சந்திரமௌலி. என்னோட நேட்டிவ் வந்து திருச்சிராப்பள்ளி டிஸ்ட்ரிக்ட் ஆஃப் தமிழ்நாடு. நான் வந்து இந்த வருஷம் நடந்த எஸ்பிஐ பிஓ எக்ஸாம் கிளியர் பண்ணி ப்ரொபேஷனரி ஆஃபீஸராக செலக்ட் ஆயிருக்கேன். அதோட அப்பாயின்மெண்ட் லெட்டரை இந்த சிக்ஸ்டீன்த் ரோஸ்கார் மேளால honourable minister L Murugan sir கையால் வாங்கினது எனக்கு ரொம்ப சந்தோஷம். மோர் ஓவர் இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அவங்களுக்கு நான் thank பண்ணிக்கிறேன். அதுவும் இல்லாமல் இந்த நேஷனுக்கு சர்வ் பண்ணுற இந்த ஒரு சான்ஸ் கொடுத்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எனக்கு ரொம்ப thanks.
என் பேர் திவ்யஸ்ரீ, நான் சென்னையிலேருந்து வரேன். State Bank of India probationary officer exam clear பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கேன். நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். எங்கள் அப்பா அம்மா அண்ட் என்னோட ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட்க்கும் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். Today sixteenth Rozgar Mela event attend பண்ணி union minister doctor L Murugan கிட்ட நான் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினதுல எனக்கு ரொம்ப ஹாப்பி. பப்ளிக் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறதுக்கான பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுக்கு மத்திய அரசுக்கு ரொம்ப நன்றி.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
கேரளாவில் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் பிஜேபிக்கு இருபத்தி ஐந்து சதவீத வாக்குகள் கிடைக்கும் என்று நம்புவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். திருவனந்தபுரத்தில் பிஜேபியின் புதிய கட்டடத்தை திறந்து வைத்து பேசிய அவர், ஊழலற்ற நிர்வாகம், வேலைகளில் பாகுபாடு இல்லாத நடைமுறைகள் மற்றும் வாக்கு வங்கி அரசியலுக்கு முற்றுப்புள்ளி எனும் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் விக்சித் கேரளா மூன்று தொலைநோக்கு கொள்கைகளை அவர் எடுத்துரைத்தார். கேரளாவில் இடதுசாரி மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் தேச விரோத உணர்வுகளை தூண்ட முயற்சிப்பதாக திரு அமித் ஷா குற்றம் சாட்டினார். மாற்றம் மற்றும் வளர்ச்சிக்கு வாக்களிக்குமாறும் திரு அமித் ஷா கேட்டுக் கொண்டார். நமோ ட்ரோன் சகோதரி திட்டத்தின் கீழ் பெண்களின் வருமானம் அதிகரித்துள்ளதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ள அவர், இத்திட்டத்தின் மூலம் கிராமப்புறங்களில் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக கூறினார். மூன்று கோடி சகோதரிகளை லட்சாதிபதிகளாக உருவாக்கும் பயணத்தில் ஒன்றரை கோடி சகோதரிகள் ஏற்கனவே இந்த இலக்கை அடைந்துள்ளதாக திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். மகாராஷ்டிரா மற்றும் தமிழகத்தில் சத்ரபதி சிவாஜி காலத்தில் கட்டப்பட்ட கோட்டைகளை யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னங்களாக அறிவித்திருப்பது வரலாற்று சிறப்புமிக்கது என்று மத்திய அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், யுனெஸ்கோவின் இந்த அங்கீகாரத்தால் மராட்டிய பேரரசின் வளமான வரலாறு மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தை பார்வையிடவும் ஆராயவும் ஊக்குவிப்பதாக அமைந்துள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.